நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள், இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனா தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும், குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள், பன்னெண்டு ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன். இந்த சோழிங்க கேட்கறது ஒரு பிரசன்னம். என்ன நினைச்சு வந்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ, என்ன ஆசைகள், என்ன தேவைகளுக்காக நீங்க வந்திருக்கீங்களோ, இதை சொல்லக்கூடியது இந்த சோழி. இது பேசும். இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷண பொருள். இந்த மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள் சோழி வந்து நாங்க வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம். இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம். வாங்க, உங்க மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க. இந்த சோழி பிரசன்னம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும், மேசத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த நேரம் காலங்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன காரியங்கள் நடக்க போகுது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஆகாத நேரம் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு கன்னிராசி நேயர்களுக்கு. ஆண்டவனுடைய அனுகிரகம் தான் உங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பல இன்னல் இடையூறுகளுக்கு ஆள்படக்கூடிய ஒரு தருணம் இந்த மாசம். பெண்களா பிறந்திருந்தீங்கன்னா குடல் சம்பந்தப்பட்ட நோய், உடல் சம்பந்தப்பட்ட நோய், தனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுமோ, தனக்கு மரணமே பாவிச்சிடுமோ, இல்ல தேவையில்லாம ஒரு சர்ஜரி ஏதாவது இன்னல் வருமோன்னு சொல்லக்கூடிய பயம் ஒரு நடுத்தர வயது பெண்களுக்கு உண்டு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கணையம் சம்பந்தப்பட்ட ஒரு நோய், அதாவது நியூட்ரஸ் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. கர்ப்பப்பை பிரச்சனை, தண்ணி நிறையா குடிங்க, உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. வழிபட்டுக்கு வந்தா ஒரு குறையும் இல்லை. ஏன்னா உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தப்பான இடத்துல இருக்காரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நேரங்கள் உங்களுக்கு சரியில்லாம கண்டக சனியில இருக்கிறனால உங்களுக்கு உடல்ல பிரச்சனைகள் வரும். அண்ணா சனி பகவானே எனக்கு எந்த குறையும் கொடுக்காத, எனக்கு நோய்கள்ல போட்டு வாட்டி வதைக்காத, என் காசு பணத்தை விரயமாக்காத நோய்க்கு அப்படின்னு வேண்டிக்கிங்க. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒண்ணு. வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, மூணு கிலோ முழு நெல்லிக்காய் வாங்குங்க. சாமியை பார்த்துட்டு பிரகாரம் சுத்துறவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்து நீங்க ஒண்ணு சாப்பிடுங்க. உங்க குடல் சம்பந்தப்பட்ட நோய் போகும். படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். காதல்னு சொல்லக்கூடிய நோயில மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சின்ன பின்னமாயிடும். நீங்க ஒரு சித்தர் ஜாதகம் ஆண்கள், பெண்கள் சிஸ்டர் ஜாதகம். கல்யாணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தா அடுத்து கன்னியாஸ்திரி ஆகக்கூடிய ஒரு ஜாதகம். ரொம்ப கவனமா இருக்கணும். முறையான வழிபாடுகள், முறையான பரிகாரங்களை பண்ணிக்கிட்டு உங்க வாழ்க்கையை தொடங்குங்க. புத்திசாலித்தனத்தை இழந்துடாதீங்க. ஏன்னா இந்த வருடம் இந்த மாதம் உங்களுக்கு ஆகாத மாதம். ஆண்டவனுடைய அனுகிரகம் மட்டும்தான் உங்களுக்கு பரிபூர்ணமா கொடுக்கும். அடிக்கடி கோயிலுக்கு போங்க. மஞ்சள்ல தண்ணி கல தண்ணியில மஞ்சள் கலந்து குடிங்க. இளநீ குடிங்க. பழைய சோத்துக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு குடிங்க. இப்படி ஆக்டிவா உடம்ப வச்சுக்குங்க, ஒரு பிரச்சனை வராது. பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய தன்மை உடையவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. நிறையா டாக்டர்ஸு, நிறையா நர்ஸு, நிறையா டீச்சர்ஸு எல்லாம் உடையவங்க இந்த ராசிக்காரங்க. ஆனால் பாவப்பட்ட ராசி யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்களும் ஒரு பக்கம் கூட. சிறு வயசுலேயே தோஷங்கள் வந்துட்டு வீணான சுகபான எல்லா யோகங்கள் இருந்தாலும் கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய யோகங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். புத்திசாலித்தனமாக நடந்துக்குங்க. நேரங்காலங்களை நல்ல ஒரு நேரங்காலத்தை நம்மளாக தான் ஏற்படுத்திக்கணும். சனி பகவானுடைய பார்வை சரியில்லாத பார்வை, கண்டக சனின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தன்னை கணக்கு ஏதோ ஒன்று ஆயிடும்னு சொல்லி பயப்பட வேண்டாம். முறையான வழிபாடுகளில் பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தால் பீட் பண்ணலாம். விதி மதி கதி, விதியை மதியால வென்றாத்தான் வெல்ல முடியும். அதுதான் உங்களுடைய மதி. சந்திரன் நல்ல மனநிலை, நல்ல தெளிவான அமைப்புல இருந்துங்க. இந்த கன்னிராசிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா கலைத்துறையில பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடியவங்க நிறையா இருப்பாங்க. நிறைய இன்ஸ்டாகிராமு ரீல்ஸ் போட்டு ஃபேஸ்புக்கு இப்படி இதெல்லாம் நிறைய பேர் வருவீங்க. உங்களுடைய ஃபேஸ் கொஞ்சம் பிரதிபலிக்கும். ஆனால் ஏமாந்துடாதீங்க. ஏமாந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கோழி முட்டை ஜீரோவாக போயிடும். அதனால தாய் தகப்பன் பேச்சை கேட்டு உங்களுடைய தன்மைகளை புரிஞ்சு அறிவா அழகா அன்பா பண்பா அனுசரணையா நடந்துக்குங்க. பெண்கள் ஆண்கள் கிட்ட ஏமாந்துடாதீங்க, ஆண்கள் பெண்கள் கிட்ட ஏமாந்துடாதீங்க, மாட்டிக்குவீங்க. வீணான பிரச்சனைகள் கூட உங்க வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கக்கூடிய தன்மை இந்த மாசம் உண்டு, இந்த வருஷமும் உண்டு. ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ராசியில ஒரு மெயின் ராசி கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வடபழனி முருகன் கோவிலுக்கு முன்ன இருக்கக்கூடிய சிவ பெருமாள் கோயிலை போய் வழிபாடு பண்ணுங்க. அங்கே ஒரு அரச மரம் இருக்கு. அரச மரத்தான நாகக்கல் இருக்கும். அந்த அரச மரத்தான மஞ்சள் குங்குமம் போட்டு கற்பூரம் ஏற்றி வழிபட்டு வந்தாலும் உங்கள் கவலைகள் தீரும். குறையில்லாமல் இருக்கணும். கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த குறையும் வராம சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி முருகனுடைய ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இது என்னுடைய பூஜை ரூம்பு. சென்னை தாம்பரத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு கோயிலே கட்டியிருக்கிறோம். காலையில் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு Tambaram, Carly higher secondary school, M E S road. அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜோதிடர் கருப்பசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க. நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜோதிடம் சோழி போட்டு சொல்லுவேன், ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன். இப்படியெல்லாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன். பரிகாரம்னா பயப்பட வேண்டாம், சின்ன வழி. வரும்போது அஞ்சு எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும். இங்கே வந்தீங்கன்னா அஞ்சு எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்டு அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளா இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்தின ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன். நீ என்ன வேணா தே எதிர்பார்த்துக்கோ, என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும். கடன் மெயின் அதுக்கு தான், நோய் அதுக்கு தான், பயம், சத்ரு, எதிரி, இன்னல், துன்பம், இடையூறல், பல சூனியங்களே இருக்கட்டும், இந்த ஒத்த எலுமிச்சம்பழத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன். இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே சப்பழிஞ்சு போகணும், கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். வாங்க இந்த அட்ரஸ்க்கு வாங்க, அஞ்சு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க குறைகளை தீர்க்கிறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன். குறையில்லாமல் இருக்கணும். தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி. சிவாய நம.